Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் வீடியோ. நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம எந்த அளவுக்கு சோர்ந்து போய் நின்னாலும் சரி, ஏ உன்னால் முடியும் அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு சக்தி சொல்லிகிட்டே இருக்கும். அது என்ன தெரியுமா? அதுதான் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துட்டு நம்ம எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் யாரும் வந்து ரியலைஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த புத்திக்கிட்ட மனங்கிட்ட மனசு என்ன தெரியுமா சொல்லும்? பக்கத்துக்காரன், சொந்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி அப்படின்னு இவங்ககிட்ட சொல்லி சொல்லியே நமக்குள்ள நமக்குள்ளே இருக்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸுங்கிற விஷயத்தை வெளியே கொண்டு வராமே விட்டுட்டோம். அவன் சொல்கிற கன்சோல்லையும் அவங்க சொல்கிற ஆறுதல் வார்த்தையிலுமே நம்மளோட மனசை நம்ம தேத்தி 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 நமக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ஹோப் அப்படிங்கிற விஷயமே நம்ம கண்டுக்காமே விட்டுட்டோம். ஆனால் இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்காக மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னா இங்கே யாருமே கிடையாது. ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு கார்னரில் அவங்க லைஃப் அப்படின்னு வரும்போது each and every person should be selfish. And நம்ம அதை வந்து கொஸ்டினும் பண்ணவும் முடியாது, அதை நம்ம டினே பண்ணவும் கூடாது. என்றைக்குமே ஒருத்தவங்கக்கிட்ட ஹெல்ப் அப்படின்னு டிபெண்ட் பண்ணி நிற்கவே கூடாது. சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம ஒருத்தவங்க டிபெண்ட் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் சரி, நமக்குள்ளே இருக்கிற அந்த எஃபர்ட்ஸும் சரி ஜீரோவாக மாறிடும். கரெக்ட்? ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு எப்போ கிடைக்கும்? ஒரு விஷயம் நீயா எடுத்து பண்ணும் போதும் அதுக்கான ரெகக்னேஷன்ஸ் ப்ராப்பராக கிடைக்கும் போது தான் உனக்குள்ளே இருக்கிற அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்டும் உன்னோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் ஹாப்பியாக இருக்கும். அதுக்கான வேல்யூவே அதுதான். நீ எல்லாத்துக்கிட்டேயுமே டிபெண்ட் பண்ணி இருக்க, எல்லாத்தையுமே டிபெண்ட் பண்ணி இருக்க, எல்லாத்துக்குமே கேட்குற அப்படின்னா உனக்குள்ள இருக்கிற அந்த எஃபர்ட்ஸும் உனக்குள்ள இருக்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் எப்போ ரெகக்னைஸ் பண்ணுவாங்க? So you will be unvalued. உன்னை என்ன பண்ணுவாங்க? மட்டம் தட்ட ஆரம்பிப்பாங்க. உனக்குள்ளே இருக்கிற அந்த மரியாதையும் போயிடும், உனக்கு உண்டான அந்த நேமும் ஸ்பாயில் ஆயிரும். So you couldn't be a successful man in your life. If you want to be success, you have to be work on your own. ஒரு ப்ரோவர்ப் இருக்குது, கஷ்டத்தை வெல்றவனுக்கு கடவுள் கூட தடையாக நிற்க மாட்டாங்க அப்படின்னு. ஸோ ஹெல்ப் அப்படிங்கிற விஷயங்கள் நெசசிட்டிக்கு மட்டுமே எடுத்துக்கணும். மற்றபடி முழுசாக உங்களோட பை ஓன் எஃபர்ட்ஸ் மூலிமா நீங்கள் முன்னேறுங்க. அதுக்கு உங்களுக்குள்ளே இருக்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் நீங்கள் போடுற எஃபர்ட்ஸும் கண்டிப்பாக உங்களை உயரத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஸோ உங்கள் ஹோப்பை நீங்கள் என்றைக்குமே விட்டுறாதீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற செல்ஃப் கான்ஃபிடென்ஸை நம்புங்க. ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம், பட் மினிமமாக நீங்கள் உங்களை நம்புங்க.
Do good in your future. All the very best for everyone. Thank you all.